ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, ஏன் உனக்கு இவ்வளவு குழப்பம்? என் பிள்ளையே, என் தங்க பிள்ளையான உன்னிடம் உன் சாய்தேவா அன்றே சொல்லிவிட்டேன், காதல் செய்வது வாழ்க்கை துணையாக ஏற்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த உறவில் சந்தேகம் எப்போதும் இருக்கக்கூடாது என்று. என் செல்ல பிள்ளையான நீ, அப்பா உங்கள் பேச்சை நான் கேட்கிறேன் என்று கூறிவிட்டு மீண்டும் மீண்டும் உன் நண்பர்களையும் உன் தோழர்களையும் வைத்து நம் வாழ்க்கையும் இப்படி ஆகிவிடுமோ, நம் காதலும் தோல்வியடைந்து விடுமோ, நாம் ஏமாற்றம் அடைந்து விட்டுவோமோ என்ற எண்ணம் உன் மன எண்ண அலைகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் தேவையில்லாமல் யோசித்து என் தங்க பிள்ளையான நீ உன் நிம்மதியை நீயே தொலைத்து கொண்டு வருகிறாய். என் பிள்ளையே, ஏன் இப்படி இருக்கிறாய்? உன் வாழ்க்கைக்கு நான் அல்லவா பொறுப்பு? அதை மறந்து விட்டாயா? உன் தந்தை உன் சாய்தேவா உன்னோடு இருக்கும் வரை எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளையே, உனக்கு வழித்துணையாக நான் இருக்கும்போது பிறரின் பேச்சுக்களை கேட்டு என் செல்ல பிள்ளையான நீ எந்த முடிவும் எடுக்காதே. நான் இருக்கிறேன். அவர்கள் பாதை வேறு, அவர்கள் வாழ்க்கை வேறு. அதேபோல் உன் பாதை வேறு, உன் பயணம் வேறு. அதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எது உனக்கு வேண்டுமென்றாலும் கிடைக்குமா கிடைக்காதா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா நடக்காதா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா முடியாதா என கேட்காதே, முடியும் என்று பூரணமாக நம்பு. எந்த அளவுக்கு உன் நம்பிக்கை திடமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். என் பிள்ளையே, நீ காலையில் கண் விழித்தவுடன் உன் வாழ்விற்கான தீர்வை என்னிடம் கேட்டாயல்லவா? அதற்கான முடிவை உன் தந்தை சாய்தேவா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதனால் தேவையில்லாத குழப்பத்தை மனதில் சுமக்காதே. எந்த நேரத்தில் உனக்கு என்ன உதவி தேவை என்றாலும் நான் என் தங்க பிள்ளைக்கு ஓடோடி வந்து உதவி செய்ய காத்திருக்கிறேன். என் பிள்ளையே, இப்போது சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். நான் அன்று சொன்னது போல இன்றும் சொல்கிறேன், என் வாக்கு என்றும் மாறாது. அதேபோல் இந்த சத்தியதேவனின் வாக்கு நிச்சயமாக பலிக்கும். அதையும் மறந்து விடாதே. உனக்காக உன் தந்தை நானே வந்திருக்கிறேன் உன்னிடம் பேச. அதை நிராகரித்து சென்று விடாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்கத்தான் நான் உன் தந்தை அவதரித்திருக்கிறேன். கலங்காதே. இன்பமயமான சந்தோஷமான வாழ்க்கையை என் பிள்ளை வாழ வேண்டும். போதும், இத்தனை நாட்கள் நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் போதும். இனிமேல் என் செல்ல குழந்தையான நீ மன நிறைவோடு மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ வேண்டும். என்றும் உனக்கு உறுதுணையாக பக்கபலமாக நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, தேவையில்லாத மனக்கவலைகளுக்கு மனதில் இடம் கொடுக்காதே. மனதை வேதனைப்படுத்தாதே. ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உன் மனம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என் பிள்ளையே, நான் இப்போது சொல்வதுதான் எப்போதும் உனக்கு வேதவாக்கு. பிறரை பார்த்து உன் வாழ்க்கையை எடை போடாதே. உனக்கான வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். நிச்சயமாக உன் உயிர் துணையோடு உன் திருமணம் மிக மகிழ்ச்சியாக அரங்கேறும். என் பிள்ளையே, இப்படி நடந்துவிடுமோ அப்படி நடந்துவிடுமோ என்று ஒருபோதும் தேவையில்லாமல் சிந்திக்காதே. அப்பா இருக்கிறார், அனைத்தையும் நடத்தி கொடுப்பார் என்று நம்பு. உன் உண்மையான உயிரான துணையை நான் உன் பெற்றோர்களின் சம்மதத்துடனே உன்னோடு கொண்டு வந்து சேர்ப்பேன். என் மீது நம்பிக்கை கொண்டு இரு, திடமான நம்பிக்கை கொண்டு இரு. உன் வாழ்வு மிக மகிழ்ச்சியாக அற்புதமாக மாறும். நான் இருந்து என் செல்ல பிள்ளையான உன்னை மனநிறைவோடு வாழ வைப்பேன். என்றும் என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக இருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.